கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகும் பகுதி நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று அதன் முப்பத்தி ஒன்றாம் வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆம், குதிரையை எவ்வளவுதான் யுத்தத்திற்கு பழக்குவித்தாலும் ஜெயம் தருகிறவர் கர்த்தர். ஏன் குதிரையை யுத்தத்திற்கென்று பயன்படுத்துகிறார்கள்? காரணம் யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்தில் பார்க்கலாம். குதிரை பயத்தை அலட்சியம் பண்ணும். குதிரை எப்பொழுதும் பயப்படாது. அது பயத்தை அலட்சியம் செய்வதால் அது போருக்கு உதவுகிறதா இருக்கிறது. ஆனால் ஜெயத்தை தருபவர் யார்? கர்த்தர். என்னதான் குதிரைக்கு நாம் பயிற்சி அளித்தாலும் ஜெயத்தை தருகிறவர் நம் தேவனாகிய கர்த்தர். இவ்விதமாக ஜெயத்தை பெற்ற இரண்டு பேரை குறித்து நாம் இன்று தியானிக்கப் போகிறோம். அவர்களுடைய ஜெயம் கர்த்தரால் வந்தது. அந்த ஜெயத்தை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள அந்த யுத்தத்தை அவர்கள் எப்படி நடத்தினார்கள் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். முதலாவது யூதா கோத்திரத்தின் ராஜாவாகிய yosabath. இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இரண்டிலிருந்து நான்காம் வசனத்தில் அம்மோன், மோவாப், சேயீர் குடிகள் யுத்தம் செய்ய யோசபாத்தை நெருக்கினார்கள். அப்பொழுது yosabath செய்தது ஒன்றே ஒன்றுதான். எல்லாரிடமும் எல்லா ஜனங்களிடமும் சென்று உபவாசத்தை அறிவிக்கும்படி கட்டளையிட்டான். உபவாசத்தை அறிவித்த பிற்பாடு எல்லோரும் உபவாசத்தோடு தேவ சமூகத்தில் காத்திருந்தார்கள். அப்பொழுது தேவனுடைய பதில் வந்தது, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது என்று. அவன் யுத்தத்திற்கென்று ஆயத்தமாயினான். அப்பொழுது யுத்தத்திற்கு ஆயத்தமாகும் பொழுது முதலாவது யூதா கோத்திரம் கர்த்தரை துதித்து பாடினது. ஆம், முதலாவது இந்த யுத்தத்தை அவர்கள் ஜெயிப்பதற்கு கர்த்தர் பலனை தந்தார். என்ன பலன்? துதி என்னும் ஆயுதம். கர்த்தரை துதிப்பேன் என்பதே யூதாவுடைய பெயரின் அர்த்தம். லேயாள் யூதாவை பெற்ற பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி யூதா என்று பெயரிட்டாள். யூதா முன்பாக நின்று துதி எழுப்ப வேண்டும். எந்த ஒரு யுத்தம் நேரிட்டாலும் யூதா முன்பாக நின்று துதியை எழுப்பும். அந்த கோத்திரம் துதி எழுப்பும் பொழுது அந்த யுத்தத்தில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அப்படியாக இவர்கள் துதி செய்ய தொடங்கின போது இவர்களுக்கு எதிராயிருந்த எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடியும்படி கர்த்தர் செய்தார். இவர்கள் போய் பார்க்கும் பொழுது அவர்கள் எல்லாம் மாண்டு கிடந்தனர். மூன்று நாள் அளவும் அவர்கள் கொள்ளையடித்தார்கள். யோசபாத்தும் அந்த ஜனங்களும் கொள்ளையடித்து கொண்டு அவர்கள் மகிழ்ச்சியோடு திரும்பி வருகிறார்கள். பெராக்கா என்னும் இடத்தில் அவர்கள் மகிழ்ச்சியாயிருக்கிறார்கள். கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன? துதி என்னும் ஆயுதம் நமக்குள் வேண்டும்.
நம்முடைய பிரச்சனைகளையும் நம்முடைய தடைகளையும் நாம் முறிக்க வேண்டும் என்றால் நாம் துதி செய்ய வேண்டும். துதி செய்யும் பொழுது எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றி போடுவார். துதி செய்யும் பொழுது இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, அது கர்த்தருடையது. துதிப்பதுதான் நம்மளுடைய பிரதான வேலை. இரண்டாவதாக பவுலும் சீலாவும். பவுலுக்கு மக்கெதோனியா நாட்டிலிருந்து ஒரு மனுஷன் தனக்கு சுவிசேஷம் அறிவிக்கும்படி அழைக்கும்படிக்கு அவன் ஒரு தரிசனத்தை காண்கிறான். அந்த தரிசனத்தை அவன் கேட்டு மக்கெதோனியாவில் இருக்கிற பிலிப்பு தேசத்தில் அவன் செல்கிறான். அங்கு ரோமர் நடுவில் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது அங்கு குறி சொல்லும் ஆவியுடைய ஒரு பெண்ணில் இருந்து அந்த குறி சொல்லும் ஆவியை அவன் துரத்துகிறான். துரத்தும் பொழுது என்ன நேரிடுகிறது? ரோமர் எல்லோரும் சேர்ந்து அவர்களை அடித்து தொழுமரத்தில் கட்டி அவர்களை சிறைச்சாலையில் வைக்கும்படி கட்டளையிடுகிறார்கள். அதே போல பவுலும் சீலாவும் கட்டப்பட்ட நிலைமையில் அவர்கள் கர்த்தரை பாடி துதிக்கிறார்கள். அவர்கள் ஜெபம் செய்து துதித்து கொண்டே இருக்கையில் நான்கு காரியங்கள் நிகழ்ந்தது. ஒன்று, சிறைச்சாலை அஸ்திவாரங்கள் அசைந்தது. இரண்டாவது, பூமி அதிர்ந்தது. மூன்றாவது, கதவுகள் திறந்தது. நான்காவது, கட்டுகள் கழன்றது. அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் நாம் இதை காணலாம். துதி செய்யும் பொழுது கர்த்தர் வானத்தை அசைக்கிறார். சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் முழுவதும் அசைந்தது. பூமி முழுவதும் அதிர்ந்தது. கதவுகளெல்லாம் திறக்கப்பட்டு அவருடைய கட்டுகள் எல்லாம் கழன்று போயிற்று. நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய கட்டுகளும் கழல வேண்டும் என்றால் நாம் துதிக்க வேண்டும். துதியின் ஆயுதத்தை நாம் எடுத்துக்கொண்டு துதிக்க வேண்டும். அப்போதுதான் சிறைச்சாலைக்காரன் பவுலிடத்தில் வந்து கேட்கிறான், ரட்சிப்படைய நான் என்ன செய்ய வேண்டும் என்று. பவுலுடைய தரிசனத்தில் வந்த அந்த ஒருவன் இவனே. அந்த சிறைச்சாலைக்காரன் தன்னை மாண்டு கொள்ளும்படி பட்டயத்தை எடுக்கும் பொழுது உனக்கு எந்த கெடுதியும் செய்யாதே என்று பவுல் சொல்லி அவனை ரட்சிப்புக்குள் நடத்தி அவனும் அவனோடு கூட இருந்தவர்களும் ஞானஸ்தானம் அந்த இரவிலே எடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புத ஆயுதம்தான் துதி. ரட்சிப்படைய வேண்டுமா? கட்டுகள் கழல வேணுமா? எந்தெந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் முதலாவது கர்த்தருக்கென்று துதி செலுத்துங்கள். அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். ஆவிக்குரிய யுத்தத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுமென்றால் துதியின் ஆயுதத்தை எடுத்து நீங்கள் துதிக்க வேண்டும். துதிக்கும் பொழுது இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, அது கர்த்தருடையது. கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த வசனத்தின் மூலம் கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. ஆமேன், ஆமேன்.